ஹை நண்பா, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா TNPSC Group 4 2024க்கு எல்லோரும் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷார்ட்கட் போட்டுக்கிட்டே இருக்கும். டெய்லியும் வந்து ஒரு 10 வீடியோஸ் மேலே போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஒரு 60 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா Group 4 syllabus ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ணுறதுக்காக ஒரு ஷெடியூல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை ரிலீஸ் பண்ணுறோம், கண்டிப்பாக அதை பாருங்கள். ஸோ நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். ஒரு லைக்கும் வந்து போடுங்க. ஸோ டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷார்ட்கட் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். சரி, ஓகே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலிட்டி ஷார்ட்கட் ஆல்ரெடி மார்னிங் ஒன்று பார்த்துருந்தோம், ஈவினிங்கும் ஒன்று பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரியில் ஒரு ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பானிபட் போர், கன்வா போர், சந்தேரி போர், காக்ரா போர், இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆவீங்க. 1526, 1527, 1528, 1529. ஸோ இந்த 4 வருஷமுமே வந்து பார்த்தீங்கன்னா Group 4ல் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாபர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முகலாயரோட ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ பாபர் எப்படி வராரு, ஸோ என்ன பண்ணுறாரு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முதல் பானிபட் போர்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, பானிபூரி கடையில் கான் வாங்கி சாப்பிட சந்தைக்கு போனேன் காலையில், அவ்வளோதான். ஸோ இதுதான் ஷார்ட்கட். ஸோ இதில் இருக்கக்கூடிய பானின்றது ஃபஸ்ட்டு பானிபட் போர், அதுக்கப்புறம் கான்ங்கிறது கன்வா போர், அதுக்கப்புறம் சந்தையிலன்ற அந்த ஃபஸ்ட்டு இந்து மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சந்தேரி போர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் காலையிலன்றதை வந்து பார்த்திங்கன்னா காக்ரா போருன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் இந்த ஆர்டரை மாற்ற மாட்டீங்க. 1526, 1527, 1528, 1529. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 வருஷத்தை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பானிபூரி கடையில் கான் வாங்கி சாப்பிட சந்தைக்கு போனேன் காலையில், அவ்வளோதான் ஷார்ட்கட். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ ஷார்ட்கட்டை தெறிக்க விட்டுட்டு இருக்கும். ஸோ அதால் நம்ம சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு 500 லைக்ஸாவது வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். Thank you friends.